தேவனுடைய தயவு வெளிப்படுகின்ற ஒரு பவனி. அதே சமயத்தில் துன்மார்க்கத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இது நியாயம் தீர்க்கப் போகிற பவனியாகவும் இருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தைரியத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தாவே என்னை ரட்சியும் என்று சொல்கிற சத்தத்தோடு நாம் இந்த இடத்திலிருந்து நம்முடைய வீதிகளுக்குள் கடந்து செல்வோம். எங்களை மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து மக்களையும் நீர் ரட்சியும் ஆண்டவரே, கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே ரட்சியும் என்று சொல்லி நாம் சத்தமிட்டு நாம் கடந்து செல்வோம். நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். முன்பதாக கொயர் செல்வார்கள். அவங்களுக்கு பின்னால வந்து காது கேளாத பிள்ளைகள், அவங்க அம்மாமார், அந்த காது கேளாத பிள்ளைங்களும் அந்த அம்மாமாரும், அவங்க யாராவது சைகை காட்டுறீங்களா? இருக்கீங்களா? Okay, thank you. So கொயருக்கு பின்னால் நீங்கள் முதல்ல ஊழியக்காரர்கள் நாங்கள் போவோம், அப்புறமா கொயர் வருவாங்க, அதற்கு அப்புறமாக காது கேளாத அந்த பிள்ளைகளும் அம்மாமார்களும் வருவாங்க. அவங்களுக்கு பின்னால் நம்ம வாலிப பிள்ளைங்க, சரியா? நமக்குள்ள இருக்கிற அந்த வாலிப பிள்ளைங்க நீங்கள் அதுக்கு முன்னால் வாங்க. அதுக்கப்புறமா அம்மாமார் வருவாங்க. கடைசியாக நம்முடைய ஆண்கள் வருவாங்க. பின்பதாக ஆண்கள் வருவார்கள். ஆண்கள் பின்பதாக வருவார்கள். ஸோ நீங்கள் இந்த ஒழுங்குகளை நீங்கள் பார்த்து வரும்படியாக உங்களை மிகுந்த அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க, யாராவது வரீங்களா?
ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பதாக நீர் எருசலேம் நகரிலே நீர் பவனியாக வந்தீர். பல ஆயிர வருடங்களாக உம்முடைய வருகைக்காக காத்திருந்த, விடுதலைக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த மக்களுக்காக நீர் ராஜாவாக நீர் எருசலேம் நகரிலே உலா வந்தீர். அதுபோல எங்களுடைய வாழ்க்கையில் விடுதலை தரும்படியாக நீர் வந்த அந்த நாளை நாங்கள் நினைவு கூறும்படியாக, உம்முடைய புகழை பாடும்படியாக, ஓசனா ஓசனா என்று சொல்லி முழக்கமிட்டு நாங்களும் இந்த நாளிலே அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே நீர் விடுதலை அளிக்கின்ற ஆண்டவராய் வரும்படியாய் நாங்கள் பவனி செல்ல இருக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் பவனிலே நீர் எங்களோடு ஆண்டவரே நீர் வருகின்ற போது நாங்களும் உம்மை உயர்த்தி பிடிக்க கர்த்தர் எங்கள் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் செல்கின்ற பவனி ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். நல்ல பாதுகாப்பாய் நாங்கள் புறப்பட்டு சென்று பாதுகாப்பாய் இந்த இடத்திலே திரும்பி வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாளை இந்த வேளையை உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும், நீர் ஆளுகை செய்யும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என்னகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி தானே முத்தி செய்வோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. குருத்தோலை ஞாயிற்றில் நம் குரு பாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நம் குரு பாதம் பணிவோம். கூடிய அருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
அன்புள்ளவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்கள் எல்லாரும் இந்த பவனியிலே வந்தது மிகுந்த மகிழ்ச்சி. நிச்சயமாக இந்த பவனி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் அவர்களுடைய காத்திருத்தலை நிறைவு செய்கிற பவனியாக ஆகட்டும். நிச்சயமாக இந்த பவனி கடவுள் தயவு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த உலகம் ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. யாராவது எங்களுக்கு உதவி செய்வார்களா என்று சொல்லி உதவியற்ற மக்களுக்கு நிச்சயமாக இந்த பவனியானது ஆசீர்வாதமாக இருக்க போகிறது. இந்த உலகம் நியாய தீர்ப்பிலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் இந்த நாட்களை ஜெபிப்போம். ஆண்டவர் தொடர்ந்து இந்த பூமியை ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு விலக்கி மறைத்து பாதுகாப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்காக எங்களோடு அரசாளுகிற தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே, உபத்திரவங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், பாரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் கண்ணீரிலிருந்து எப்பொழுது எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி அன்றைக்கு காத்திருந்த மக்கள், ஆண்டவரே, இவர்கள் எல்லாரையும் விடுவிக்கும்படியாக சமுதாயம் அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்தது. குருடர்களாய், முடவர்களாய், ஆண்டவரே குஷ்டரோகிகளாய் தேவனுடைய ஆலயத்தில் பிரவேசிக்க முடியாதபடிக்கு அவர்கள் இன்றைக்கு இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்தது. ஆண்டவர் அவருடைய எதிர்பார்ப்பையும் ஏக்கத்தையும் நிறைவேற்றி வைத்த ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறீர். ஆண்டவரே, இன்றைக்கு எங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் நாங்கள் எல்லோரும் ஆண்டவரே சமாதானத்திற்காக ஏங்குகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்வுக்காக ஏங்குகிறோம். அதை எங்களுக்குள்ளே நீர் தந்து எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த பவனியிலே கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களோடு உதவி செய்த அருமையான காவல்துறை அதிகாரிகளுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பீராக. தேவ கிருபையும் தேவ சமாதானம் ஒவ்வொருவரையும் குடும்பங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் ஆண்டவரே இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதமான காலங்களாக இருக்கட்டும். எங்களை சுற்றிலும் உள்ள மக்களுக்கு ஆசீர்வாதமான காலங்களாக அமையட்டும். அவர்களுடைய அழுகைகள், கண்ணீர்கள், துயரங்கள், வியாதிகள் நீங்கி போகிற காலங்களாக இருக்கட்டும். கர்த்தர் எந்த இடத்தில் வருகிறீரோ அங்கேயெல்லாம் விடுதலை உண்டு என்று சொல்லி உம்முடைய வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, அன்றைக்கு எசேக்கியேல் சொன்னபடி தேவனுடைய மகிமையானது ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஆலயத்தின் முழுவதும் நிரப்பி வாசல் வழியாய் வெளியே பிரவேசித்தது போல, தேவனே, வரப்போகிற காலங்களிலே கேருபீன்கள் சேராபீன்கள் இடத்திலிருந்து தேவனுடைய மகிமை புறப்பட்டு வந்தது போல, இந்த ஆலயத்திலிருந்து தேவனுடைய மகிமை புறப்பட்டு சென்று அநேகரை நீர் மீட்டுக் கொள்வீராக, அநேகரை மீட்டுக் கொள்வீராக. ஆண்டவரே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொல்கிற வேத வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இரங்கும், ஆசீர்வதியும். உமக்கு காத்திருக்கிறவர்களை ஆசீர்வதியும். இந்த உலகத்திலே நீதி செய்கிறவர்கள், உண்மையாக இருக்கிறவர்கள், பரிசுத்தமாக இருக்கிறவர்களை தயவாக நீர் பாதுகாத்தருளும். எப்படியாவது ஆண்டவரே, நீர் கற்றுத்தந்த நல்ல பல காரியங்கள் அவர்கள் மூலமாய் வரப்போகிற சந்ததிகளுக்கு ஆண்டவரே சென்றடைய உதவி செய்யும். வருங்கால சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவருடைய ஆவியானவர் தாமே ஆளுகிற எல்லா அதிகாரங்களையும் ஆண்டவரே, எங்களை அதிகாரம் செய்கிற அதிகாரிகள் எல்லோரும் ஆசீர்வதியும், அவர்களை பயன்படுத்தும். இந்த தேசம் செழிக்கட்டும். விடுதலையின் காற்றை ஒவ்வொரு மக்களும் சுவாசிக்கட்டும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென், ஆமென். எல்லாருக்கும் நன்றி, நன்றி. இந்த புறமா லேடிஸ் வந்து நீங்க மோர் வாங்கி கொடுங்க. ஜென்ட்ஸ் வந்து இந்த பக்கமா. எனக்கு வலது பக்கத்துல லேடிஸ், எனக்கு இடது பக்கத்துல ஜென்ட்ஸ்.